வணக்கம் ஐயா.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
என்ன நீங்க வந்து இஸ்லாம் சகோதரர், அப்ப இங்க வந்து எங்கட இந்த ஹிந்து மதத்துக்கு வந்திருக்கீங்க?
எல்லாம் எங்களுக்கு எல்லாம் உண்டு.
எல்லாம் ஒன்று தான்.
உண்டு.
அப்ப நீங்க ஒவ்வொருவரும் பாருனீங்களா? அப்படி ஒவ்வொருவரும் பாரு.
மாறு.
அப்ப சாமி வந்து தீர்த்தமாட போகின்றது. இப்போ யாருக்குமே வந்து கிடைக்காத ஒரு காட்சி பார்க்கக்கூடிய மாதிரி இருக்க போகின்றது. ஏன்னா பல சிரமத்தின் மத்தியில் இந்த இடத்த வந்து இப்போ மேலே ஏறி நின்று இந்த காட்சியை வந்து நான் உங்களுக்கு வேண்டி எடுத்துக்கொண்டிருக்கேன்.
ஆடியோ.
அம்மா வந்து ஒரு இழந்தவர்களாக இருந்தால் ஆமா வந்து சரி அண்ணன் நிகழ்வு நம்ம அதை தம்பியில பார்ப்போம். ஓ.
தீர்த்தமாடி இங்கே வைப்பாங்க.
இதில் வச்சு தான் அரிச்சினை எல்லாம் போட்டு
ஆ, கொண்டு வாங்க.
3 4 மணி.
ஐயாவோட பேர் என்ன?
ரசூல்.
ஆ?
ரசூல்.
ரஸ்புல், அப்துல் ரஸ்புல். இந்தா. மாதிரி காத்தடிச்சு கொண்டு இங்க பாருங்க. ஆமா, கதிர்காமத்தில் அந்த மலையில நிற்கும் போது எப்படி காத்தடிச்சுக்கோ அந்த அளவு அடிக்குது. நான் தென்னை மரத்தை பார்க்கும்போது உங்களுக்கு விளங்கும். இந்த பக்கமாக.